இவர்கள் இருவரும் அவன் ஆற்றுப்படுத்தியபடி சவரியை போய் சந்திக்கிறார்கள். ராமனின் வருகைக்காக காலகாலமாக சவரி காத்து கொண்டிருக்கிறாள். அவள் ராமனை வரவேற்கிறாள், விருந்து உபசரிக்கிறாள், பிறகு அவன் மூலம் முக்தி அடைகிறாள். அது வேறு. அப்பொழுது அவள் ஆற்றுப்படுத்துகிறாள். இவனே கவந்தனே கவந்தன் கந்தர்வனாக மாறிய பிறகே சொல்கிறான், நீங்கள் சவரியை போய் பாருங்கள், சவரியின் மூலமாக நீங்கள் எரலை மலையில் இருக்கக்கூடிய சுக்ரீவனுடைய துணையை நாடுங்கள் என்கிறான். இங்கே சவரியும் சுக்ரீவன் இருக்கக்கூடிய அந்த எரலை மலைக்கு எப்படி செல்ல வேண்டும் என்று வழிகாட்டுகிறாள். பிறகு அவள் முக்தி அடைந்து விடுகிறாள். இவர் ரெண்டு பேரும் அந்த எரலை மலைக்கு போகிறார்கள். அது ருசியமுக பர்வதம் என்றும் வான்மீகத்தில் பேசப்படும். எரலை மலையில் அவர்கள் போகிறார்கள். எந்தெந்த இடத்திலெல்லாம் வான்மீகத்தை விட கம்பன் ராமனுக்கு பெருமை சேர்த்திருக்கிறான் என்பதை நீங்கள் படித்து படித்து பார்த்து அனுபவிக்க வேண்டும்.